யாரையும் விட விஜய் அவர்கள் தீவிரமாக திமுக எதிரான, ஆளும் தரப்புக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அதை முழுசா முடிச்சு கட்டுறது கரூருக்கு வரட்டும், நான் முடிச்சு கட்டுறேன்னு செந்தில் பாலாஜி சவால் விட்டுருவார் போல இருக்குது. ஒட்டுமொத்த டிராமாவை நேற்று நடத்தி முடிச்சிருக்காங்க. இது மக்களாகிய நாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இதுல ஒரு துளியும் திமுகவுக்கு நேர்மையே அல்ல. திமுக என்ற கட்சி அழிச்சு ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி. இதுக்காகவே இறுதியாக விஜய் அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு நான் சொல்றேன் என்ன அப்படின்னா, அகைன் சொல்றேன், ஆயிரத்தி கருத்து வேறுபாடு உண்டு. இதுல உங்களை மிரட்டக்கூடிய சில விஷயங்கள் உண்டு. உங்களை ஒரு தகுதியே இல்லாம எல்லாரும் கெட்ட வார்த்தை கொடுத்துட்டு இல்லையா, அந்த கும்பல் பத்தி எனக்கு அக்கறையே கிடையாது, அவங்க மனசுல மதிக்கிறதே கிடையாது. ஆனா விஜய் அவர்கள் மீது பற்று இருக்குது, நான் நேர்மையா மாற்றத்தை விரும்புறேன் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கீங்களா, உங்களுக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்களை இதை வச்சு எப்படியாவது மிரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நேற்று ஃபுல்லா ஒரு விஷயத்தை பரப்புறாங்க. என்ன அப்படின்னா, நீதிபதிக்கு எதிராக பேசின, நீதி அரசர்களுடைய தீர்ப்புக்கு எதிராக பேசின வழக்கு வரணும். இங்க பாருங்க, நீதி அரசர்களுடைய அந்த இன்டென்ஷன் இல்லையா, உள்நோக்கம், அதை கேள்வி கேட்டால் மட்டும் தான் இங்க பிரச்சனை வரும். இங்க நீதிபதிகளுடைய தீர்ப்பு முறையில அதை எடுத்து விவாதம் பண்ணலாம், அதுக்கு முழு அனுமதி உண்டு. ஒரு மக்களாகிய நாம் இந்த ஜனநாயக நாட்டில் அதுக்கு முழு சுதந்திரமும் உண்டு. எனவே வந்த தீர்ப்பு, நடத்தப்பட்ட வாதம் பிரதிவாதம் இல்ல, இதுல உங்கள்ட்ட ஏற்பில்லைன்னு வச்சுக்கோங்க, ஏற்பில்லைன்னு சொல்லுங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. இதை வச்சு எப்படா எவன் கிடைக்க மாட்டேன் டிவிகே கட்சியில புடிச்சு உள்ள போறேன்னு தெரியாம பாரு, யாரு திமுக ஆளுங்கட்சி, அவனோட ஒரு அயோக்கிய ராஸ்கல் எவனுமே கிடையாது.